ஏக்கா, இன்னும் கிளம்பாம இங்கேயே இருக்கீங்க? விருந்துக்கு சொல்ல முள்ள வீட்டுக்கு போறேன்னு சொன்னீங்க தானே? ஆமாண்டி, போகணும். இருந்தாலும் இன்னைக்கு அம்மா வீட்டில் இருக்கான்னு தெரியல. அண்ணன் அண்ணியும் வேற வீட்டில் இருக்க மாட்டாங்க. அதான் யோசனையா இருக்கு. அப்படியா? சரிக்கா, அப்போ ஒரு ஃபோனை போட்டு கேட்டுக்கோங்க. அப்புறம் எப்போ போகலான்னு முடிவு பண்ணிக்குவோம். ஆ சரிடி. ஏக்கா, கறி விருந்து தானே போடணும்? ஆச்சே, அதெல்லாம் இல்லை. மனை ஏறுறதுக்கு முன்னாடி சைவ சாப்பாடு தான் சாப்பிடணும். கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கறியாக்கி போடணும். ஓ அப்படியா? சரி சரி, எனக்கு இதெல்லாம் ஒன்றும் தெரியல பாருங்க. என் கல்யாணம் தான் திருத்திருப்பு நடந்துருச்சா, அதான் உன்னையும் கூட இருந்து கவனிக்க முடியல. இந்த வாட்டி முள்ள கல்யாணத்துல எல்லாத்தையும் கத்துக்கணும். அதுக்கு என்ன, நீ எங்க போக போற? என் கூடவே இருந்து எல்லாத்தையும் கத்துக்க. ஆ சரிக்கா சரிக்கா. வசந்தி பின்னால தான் உட்காந்துருக்கா. ரெண்டு பேரும் போய் மெனு எழுதி வைக்கிறோம். நீங்க வந்து ஜாமான் லிஸ்ட் கொடுங்க. ஆ சரிடி, போங்க போய் எழுதி வைங்க. ஆ அக்கா, முக்கியமா அதுல வெஜிடேரியன்னு சொல்லிட்டீங்க. அட்லீஸ்ட் ஒரு காளான் பிரியாணியாவது போட்டுறணும்க்கா. சரி சரி போட்டுருவோம். என்னென்ன தோணுதோ எழுதி வைங்க, அதுக்கேற்ற மாதிரி செஞ்சிருவோம். ஆ சரி. எம்பிட்டு ஆர்வமா இருக்காளுங்க.
மல்லிகா, அத்தை கிட்ட கேட்டுட்டியா?
வாங்க மாமா.
இன்னைக்கு ஒரு எட்டு போயிட்டு வந்துருவோமா?
சத்த இருங்க மாமா, ஃபோன் அடிச்சா தெரிஞ்சிடும்.
நான் சீக்கிரம் போனை பண்ணுமா. எங்க போகுதா?
போகுது மாமா போகுது. எப்ப ஆண்டவா, இந்த புள்ள முள்ள கல்யாணத்தை நீ தான் நல்லபடியா நடத்தி கொடுக்கணும். அட அக்கா ஃபோன் பண்றா. சாமி கிட்ட வேண்டிட்டு இருக்கேன், நல்ல சகுனம் மணி அடிக்குது. அம்மா அக்கா தாம்மா நினைச்சேன் மல்லிகா தான் இருக்கும்னு. குடு, நல்ல நேரத்துல கரெக்டா ஃபோன் பண்ணா. இப்பதான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், கரெக்டா அடிச்சா பத்தியா? குடு. ஹலோ மல்லி. எம்மா எப்படி இருக்க? எனக்கு என்ன அத்தா, நான் நல்லா இருக்கேன். நீ பிள்ளைங்க மாப்பிள்ளை எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாங்கெல்லாம் நல்லா இருக்கோம்மா. இப்பதான் கோயிலுக்கு வந்து நானும் உன் தங்கச்சியும் சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். உன் தங்கச்சி கல்யாணத்தை நல்லா நடத்தி கூட ஆண்டவான்னு வேண்டிக்கிட்டேன். கரெக்டா மணி எடுக்குது. பார்த்தா நீ போன் அடிக்க. எல்லாம் நல்ல சகுனமெல்லாம் இருக்கு. சந்தோஷமா சந்தோஷம். நீ கோயில்ல இருக்கியா? ஆமாம்மா, உன் தங்கச்சிக்கு கல்யாணம் நல்லபடியா முடிவாச்சுன்னா இந்த கோயிலுக்கு வரதான் முன்னாடி ஒரு வாட்டி வேண்டி இருந்தேன். சரி, அதான் நிச்சயம் எல்லாம் முடிஞ்சிருச்சுல, அதான் ரெண்டு ஊர் தள்ளி இருக்கிற கோயிலுக்கு இப்போ வந்திருக்கோம். ஓ சரிம்மா சரிம்மா. அதான் என்னடா திடீர்னு பார்த்தேன். அது ஒண்ணும் இல்ல, மாப்பிள்ளை வீட்டுல பத்திரிக்கை அடிக்க கொடுத்துருக்காங்களா. விஷயம் தெரிஞ்சோடனே நல்ல விஷயமா பட்டுச்சு. அதான் கோயில்ல வந்து சாமி கும்பிட்டுட்டு போவோம்னு உன் தங்கச்சி அழைச்சிக்கிட்டு வந்தேன். அப்படியா, சந்தோஷம். பத்திரிக்கையெல்லாம் அடிக்கிறாங்களா? ஆமா, இன்னும் தேதி முப்பது தானே இருக்கு. சட்டு புட்டுன்னு எல்லாருக்கும் பத்திரிக்கை அடிச்சு கொடுக்கணும்ல. ஆமாண்டி மல்லிகா, அதான் கையோட சாமி கும்பிட்டுட்டு போவோம்னு வந்தேன். சரிம்மா சரிம்மா, போன பண்ணானே நல்ல செய்தியெல்லாம் வருது. ஆமாண்டி, பத்திரிக்கை வந்தானே எல்லாருக்கும் பத்திரிக்கை வைக்கணும். நான் ஒத்தால ஒன்றும் செய்ய முடியாது. உங்க அண்ணனும் அண்ணியும் வேற வேலைக்கு போறாங்க. அதனால நீயும் மாப்பிள்ளையும் இருந்தா எல்லா பக்கமும் பத்திரிக்கை கொடுக்கணும், சரியா? அதுக்கு என்னம்மா, அதெல்லாம் உன் மாப்பிள்ளை நீ சொல்றதுக்கு முன்னாடி செஞ்சிடுவாரு. நீ ஒன்றும் கவலைப்படாத, எல்லாம் பாத்துக்கலாம். சரிம்மா, நான் வீட்டுக்கு போகவே ராத்திரி ஆயிடும். நான் இப்ப கிளம்புனாதான் சரி வரும், இல்லைன்னா பஸ்ஸை விட்டுருவேன். போனை வைக்கட்டுமா? ஆ சரிம்மா. ஆ.
என்ன மல்லிகா, முகமெல்லாம் ஒரே சிரிப்பா இருக்கு.
ஏங்க, முல்லைக்கு பத்திரிக்கை அடிச்சுட்டாங்களா கல்யாணத்துக்கு. அதான் அம்மாவும் முல்லையும் கோயிலுக்கு போயிருக்காங்களா.
அப்படியா, நல்ல விஷயம்.
ஆமாங்க, எனக்கும் அதை கேட்டதுல இருந்து கையும் வரல காலும் வரல. சரி சரி, நான் போய் உமாளுக்கும் வசந்திக்கும் சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஆ பரவாயில்ல, வேலையெல்லாம் கட கடன் ஆகுது. இப்பதான் கல்யாண வீடுங்கிற கலையே கட்டுது.
ஏண்டி வசந்தி, ஸ்வீட்டுக்கு குலோப் ஜாமுன் மட்டும் பண்ணாம கூடவே சேர்த்து கொஞ்சம் லட்டு பிடிச்சி வச்சிருவோமா? அதுக்கு என்னடி, தாராளமா பண்ணிவிடுவோம். ஏன்னா சைவம் தான் செய்யறோம்னு ஆகி போச்சு. ஒரு நாலஞ்சு வெரைட்டி வச்சா தானே நல்லா இருக்கும். அதுக்கு என்ன, தாராளமா பண்ணிவிடுவோம். அடி பாக்கா, என்னென்ன செய்யணும்னு லிஸ்ட் போட்டாச்சு. அப்படியா, சந்தோஷம் சந்தோஷம். இப்பதான் கல்யாண கலையே கட்டுது. ஆளாளுக்கு ஒன்னொன்னா எடுத்து கட்டிட்டு செஞ்சாதானே நல்லா இருக்கு. அடி, அதெல்லாம் விட முக்கியமான ஒரு விஷயம், உள்ள கல்யாண பத்திரிக்கை அடிச்சு கொடுத்துட்டாங்களாமடி, இன்னைக்குள்ள வந்துருன்னு சொல்லியிருக்காங்க. அப்படியா, ரொம்ப சந்தோஷம்க்கா. அன்னைக்குதான் கலெக்ஷன்லாம் பார்த்து பத்திரிக்கையே ஃபைனலாக கொடுத்துருக்காங்க போல. பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் பிடிச்ச டிசைன்ல வரணும்னு பார்த்து பார்த்து பண்ணியிருப்பாங்க போல. அதெல்லாம் பணக்கார வீடு இல்ல, நல்லா பார்த்து தான் பண்ணியிருப்பாங்க. ஆமாண்டி. ஏக்கா சூப்பர்க்கா, எல்லாம் நல்ல விஷயமா நடக்குது இல்லடி? ஆமாக்கா, எல்லாம் நல்லபடியா நடக்கணும், யாருக்குன்னும் பற்றக்கூடாது. ஆமாண்டி, அம்மாவும் அதான் கோயிலுக்கெல்லாம் போய் வேண்டிட்டு வந்திருக்காங்க. எல்லாம் இனிமே நல்லதா தான் நடக்கும். ஏங்க, அப்ப நம்ம விருந்து எப்போ வைக்கிறது? அழைக்க வேற போறேன் நீங்க. இல்லடி, இன்னைக்கு அம்மா வீட்டுல இல்லையா, இன்னும் ரெண்டு ஒரு நாள் போகட்டும், அப்புறமா கூப்பிட்டுக்குவோம். ஆ சரிக்கா, நீங்க சொல்ற மாதிரியே செஞ்சுக்குவோம். உங்க மனசுக்கும் உள்ள மனசுக்கும் எல்லாம் நல்லதா தான் நடக்கும். ஐயோ, இப்ப என்ன பண்றது? கடங்காரன் வேற வீட்டு வாசலுக்கு வந்துருவானே, நம்மளை பார்த்தா சும்மா இருக்க மாட்டான். இவனுக்கு பயந்து எங்கெல்லாம் ஓடுறது? ஐயோ ஆண்டவா, நீ தான் இன்னைக்கு என்ன காப்பாத்தணும். என்னத்த பண்றது? பேசாம வீட்டுக்குள்ளே இருந்துகிட்டு இல்லைன்னு சொல்ல சொல்லிடுவான். யோ, என்னையா அவன் மூஞ்சி இப்படி இருக்கு? அட நிம்மி, உனக்கு விஷயம் தெரியாதா? இங்க பாரு, அந்த வட்டி கடை வந்து வந்து முருகன் வந்துட்டு இருக்காண்டி. என்ன பண்றதுன்னு எனக்கே ஒன்றும் புரியல. பணத்தையும் வட்டியும் எடுத்து வையின்னு வந்துகிட்டு கிடக்கா. அவனுக்கு என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல. கடன் வாங்கினது நீ தானே, பதில சொல்லு. அடி, இருந்தா கொடுக்க மாட்டேனாடி. வட்டி அசலும் சேர்ந்து எகிரி நிக்குது. அம்புட்டு பணத்துக்கு நம்ம எங்க போறது? அதுக்கு இப்ப என்ன பண்ண சொல்ற? ஒரு சின்ன உதவி பண்ணடி. அவன் வாசலுக்கு வந்தானா நீ போய் பேசிக்க. என்ன கேட்டானா நான் வீட்டுல இல்லைன்னு சொல்லிவிடு. உள்ள இருக்கேன்னு காட்டி கொடுத்துறாதடி. யோ, ஆம்பளையா லட்சணமா தைரியமா இரு. எப்ப பாரு முதுகு பின்னாடி ஒளியறதை நிறுத்து. இவன்லாம் ஒரு ஆளா? கந்து வட்டிக்காரன்லாம் ஒரு ஆளுன்னு பேசிக்கிட்டு அதெல்லாம் தர முடியாது, போயிட்டு வான்னு துரத்தி விடு. இல்லை நாளைக்கு தரேன், நாளை நாளைக்கு தரேன்னு கழிச்சு விடு. இவனுக்கெல்லாம் பயந்தா வேலை நடக்காது. நிம்மி, வாயில சொல்றது ஈஸிடி. அவனை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு. நன்றோட நிக்க வச்சு கண்டபடி கேட்பான். அம்புட்டு இருக்கிறவன் கடன் வாங்கியிருக்க கூடாது, வாங்கிட்டு இதுக்கெல்லாம் பயப்படக்கூடாது சொல்லிட்டேன். நிம்மி, என்ன பண்றதுனே தெரியலடி, நீ தான் என்ன காப்பாத்தணும். ஐயோ ராமா, உன்னை கட்டிக்கிட்டு என்ன என்னென்ன பாடுபட போறனோ தெரியல. சரி போயிரு, நானே வந்து சமாளிக்கிறேன். அந்த ஆள் வந்தானா நான் ரெண்டு சவுண்டு விட்டேன்னு வையேன், வாயை மூடிட்டு போயிடுவான். இதெல்லாம் ஒரு விஷயம்னு சொல்லி பயந்துக்கிட்டு என்ன பண்ணிடுவான்? தலையை சீவி விடுவான்.
வரட்டும், இன்னும் ஒரு மாசம் கழிச்சு வாங்கிக்கோன்னு சொல்லி துரத்தி விடுறேன். இப்போ ஒரு மாசம் கழிச்சு மறுபடியும் அதையே தான் சொல்லுவேன். அப்படி என்ன பண்ணி விடுவேன் நான் பாத்துக்கிறேன். நிம்மி நெசமாவா சொல்ற? அப்புறம் உன்ன மாதிரி கதவை போட்டுட்டு உள்ள இருப்பான்னு நினைச்சேன் அந்த நிம்மி. இந்த நிம்மி ஜான்சி ராணி மாதிரி தைரியமான ஆளு, எவனுக்கும் பயப்பட மாட்டா. ம், இவன்லாம் ஒரு ஆளு. நான் எங்கள் அண்ணனையும் அம்மானையும் சமாளிச்சவன். இவனுங்கெல்லாம் எனக்கு ஒரு பிஸ்கோத்து. நான் எப்படி போய் பேசுறேன்னு மட்டும் பாரு. நிஜமாவாடி? யோ, நான் ஒன்றும் ஒன்ன மாதிரி கிடையாது. என் தைரியத்தை மட்டும் பாரு. இப்போதான் எனக்கு ஏதோ பரவாயில்லையா படுது. வரட்டும், பேசிக்குவோம். தைரியமா இரு, அதான் நான் இருக்கேன்ல, தைரியமா இரு. எலை கோபாலு, வெளியே வாடா. நிம்மி வட்டிக்காரன் வந்துட்டான். வந்துட்டானா போய் பேசு, சமாளி. ஏன்ட்ட ஏன் சொல்றேன் போ. இந்த ஆளை வச்சுக்கிட்டு என்னத்தான் செய்ய போறனோ. யோ கோபாலு, இப்ப வெளியே வரியா இல்ல நான் உள்ள வரட்டா? என்ன சொல்லுங்கண்ணே. என்னடா என்ன சொல்ல சொல்ற? வட்டியும் வரல அசலும் வரல. நானும் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டேன். இதுக்கு மேலேயும் சும்மா இருக்கிறதா இல்ல. என்ன கையில பணம் ஒண்ணும் இல்லனே. இல்லனா என்ன பண்றது? ஒழுங்கு மரியாதையா இந்த வீட்டையாவது எனக்கு எழுதி வச்சிரு, அதோட முடிச்சுக்குவான். என்ன இது ஒன்றும் சும்மா இல்லை, அடமானத்தில் இருக்கு. ஏற்கனவே ஊர்பட்ட பணத்தை இதுக்கு மேலே வாங்கியாச்சு. இதோட பத்திரம் கூட என்கிட்ட இல்லைனே, பேங்க்ல தான் இருக்கு. அடே அதெல்லாம் எனக்கு தெரியாது. என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ. எனக்கு இப்போ வட்டி அசலும் வந்தே ஆகணும். அண்ணே இப்படி திடுதிடுப்புன்னு வந்து கழுத்தை நெரிச்சா நான் என்னன்னே பண்ணுவேன்? கொஞ்சம் டைம் கொடுங்க. போதுங்கிற அளவுக்கு எல்லாம் கொடுத்தாச்சு, அதெல்லாம் ஒன்றும் தர முடியாது. உன் பொண்டாட்டி எனக்கு பெருசா சொன்னிச்சு ஒரு வாரத்தில் பணத்தை எடுத்து வைக்கிறேன்னு. எங்க அந்த பொண்ணு? வர சொல்ல வெளியே. என்ன அவெல்லாம் எதுக்குண்ணே? எதா இருந்தாலும் ஏன்ட்ட பேசுங்க. என்னையா என்ன பிரச்சனை? இந்தம்மா வாயா போயான்னு அம்புட்டு தான் சொல்லிட்டேன். உனக்கு வட்டிக்கும் பணமும் கொடுத்துட்டு மரியாதை இல்லாம வேற பேசுவீங்களோ? மரியாதையா கொடுத்த பணத்தை எடுத்து வைங்க. அண்ணே இப்போதைக்கு கையில ஒண்ணும் இல்ல, பிறகு தரோம், போயிட்டு வாங்க. ஓஹோ, உங்ககிட்ட விஷயம் விசாரிக்க வரேன்னு நினைச்சியோ? என்னமோ உன்கிட்ட நான் கடன் வாங்குற மாதிரி இம்புட்டு திமிரா பேசிக்கிட்டு இருக்க. என்ன என்ன மன்னிச்சிருங்கண்ணே, கண்டிப்பா உங்க பணம் வந்து சேரும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஏலே என்னடா நீ வீட்டில் ஏதாவது நகை நட்டாவது இருந்தா கொடு, அதை யாவது எடுத்துட்டு போறேன். இன்னைக்கு வந்தவன் வெறுங்கையோட போறதா இல்ல. நகை நட்டா அதெல்லாம் இங்க எங்க இருக்கு? அதெல்லாம் அம்மின் சொல்லி தேராது. ஏய் புருஷனை பொண்டாட்டி சேர்ந்துக்கிட்டு என்னை ஏமாத்தி போடலான்னு பாத்தீங்களா? உங்கள்ட்டெல்லாம் இப்படி பணத்தை கேட்டா வராது. எப்படி வசூலிக்கணும்னு எனக்கு தெரியும். ஆ என்ன என்ன நீங்க கழுத்துல எப்படி கத்தி வச்சு மிரட்டுறீங்க? அப்புறம் கிளி பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். நீங்க என்னன்னா இன்னைக்கு நாளைக்கு நீ இழுத்துக்கிட்டு கிடக்கீங்க. மரியாதையை என் பணத்தை எடுத்து வையி, இல்ல உன் பொண்டாட்டி தலை தரையில உருண்டுரும். என்ன தெரியாம குறுக்க வந்துட்டேனே, என்ன மன்னிச்சிரு. கடன் வாங்கினது அவன், அவனை பிடிச்சி என்ன வேணா பண்ணு. ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் எனக்கு பணத்தை எடுத்து வைங்க. இங்க பாரியா, பணத்தை ரெடி பண்ணிட்டு வந்துட்டு உன் பொண்டாட்டி உயிரை காப்பாத்திக்க. இல்ல இன்னும் ஒரு நாளுக்குள்ள உன் பொண்டாட்டி தலை இருக்காது சொல்லிட்டேன். அண்ணா என்னென்ன சொல்றீங்க? என்ன அருவாளை மட்டும் இறக்குங்க, உங்க பணத்தை எப்படி வாங்கி தரதுன்னு நான் சொல்றேன். உன்னை நம்பலாமா? இந்த ஒரு வாட்டி நம்புங்கண்ணே. ம் சொல்லி தொலை. சொல்லு. கத்தி எடுக்கிற வரைக்கும் என்னமோ சொல்றேன்னு இன்னும் ஒன்னையும் சொல்ல காணோம். என்ன எதா இருந்தாலும் அந்த பக்கமா போய் பேசலாமா? அங்கிட்டு இங்கிட்டுன்னு ஓடலான்னு பாக்குறியா? ம் வா.